எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கால பகை பெற்ற திசாபுக்தி என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். எல்லாருக்குமே ஒவ்வொரு தசபுக்தி நடந்துட்டு இருக்கும் ஜாதகத்துல. அந்த திசை நன்மை தருமா இல்ல நமக்கு தீமை தரப்போகுதா அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இப்ப தசாபுக்தி பலன் அறியும் போது நம்ம என்ன பண்றோம், தசா நடத்தக்கூடிய கிரகம் வந்து தசாநாதன் வந்து என்ன ஆதிபத்தியம், முதல்ல அந்த லக்னத்துக்கு அவர் என்ன ஆதிபத்தியம், தசாநாதன் வந்து இப்ப எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அவரோட ஆதிபத்தியத்தை பார்த்துட்டு அவர் எங்க இருக்காரு, யாருடைய சாரம் வாங்கியிருக்காரு, அந்த சாரநாதன் வந்து எங்க இருக்காரு, அந்த சாரநாதன் இருக்கக்கூடிய பாவம் வந்து தசாநாதனுக்கு எப்படி இருக்கு, இப்படியெல்லாம் நம்ம பார்த்து தான் தசாபுக்தியோட பலனை வந்து நிர்ணயம் செய்வோம். சில தசாபுக்திகள் வந்து நன்மை தராது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு. கால பகை பெற்ற தசாபுக்திகள் அப்படின்னு அது நமக்கு நடப்புல இருந்தா நிச்சயமா அந்த தசை வந்து நமக்கு நன்மையை தராது, நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அந்த மாதிரி கால பகை பெற்ற தசாபுக்திகள் எது அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சூரிய தசை இப்ப ஒருத்தருக்கு நடந்து சுக்கிர புக்தி நடந்தா அது அவ்வளவு நன்மையை தராது, கெடுபலன்களா தான் இருக்கும் சூரிய தசையில சுக்கிர புக்தி. அதே மாதிரி சந்திர தசையில குரு புக்தி, சந்திர தசையில குரு புக்தி. அது மாதிரி செவ்வாய் தசையில சனி புக்தி, செவ்வாய் தசையில சனி புக்தி. அது மாதிரி புதன் தசையில ராகு புக்தி. அது மாதிரி குரு தசை இப்ப நடப்புல இருந்தா புதன் புக்தி, சுக்கிர தசையில சூரிய புக்தி, சனி தசையில செவ்வாய் புக்தி, ராகு தசை நடந்தா புதன் புக்தி, கேது தசை நடந்தா சனி புக்தி. இதெல்லாம் வந்து ஒரு நன்மை தராத ஒரு தசாபுக்திகள், கால பகை பெற்ற தசாபுக்திகள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் பாருங்க, உங்களுக்கு இந்த தசை புக்தி நடந்தா அந்தந்த கிரகங்களுக்கு ஒரு பரிகாரங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கணும். மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். சூரிய தசையில சுக்கிர புக்தி, சந்திர தசையில குரு புக்தி, செவ்வாய் தசையில சனி புக்தி, புதன் தசையில ராகு புக்தி, குரு தசையில புதன் புக்தி, சுக்கிர தசையில சூரிய புக்தி, சனி தசையில செவ்வாய் புக்தி, ராகு தசையில புதன் புக்தி, கேது தசையில சனி புக்தி. இந்த தசாபுக்திகள் நடப்புல இருந்தா கெடுபலன்கள் தான் அதிகமா இருக்கும். நம்ம அதற்கு அந்தந்த கிரகங்களுக்கு பரிகாரம் பண்ணி அந்த கெடுபலன்களை நம்ம குறைச்சுக்கணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.